ஆண்டவரே, என் மதில்கள் எப்போதும் உமக்கு முன்பாக தானே இருக்கிறது. ஆண்டவரே, சத்துரு உட்புகுதல் இராதபடி மதில்களை கட்டுவீராக, மதில்களை கட்டுவீராக, மதில்களை கட்டுவீராக. ஒரே ஒரு ஜெபம் பண்ண முடியுமா? ஒரே ஒரு ஜெபம் பண்ணுங்க. அப்படியே நீங்க ஜெபிக்கிற நேரத்துல உங்க தலைமுறைக்கு பெயரை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அப்பா, என்னால காக்க முடியலப்பா, என்னால காக்க முடியாதுப்பா. ஆண்டவரே, நீர் அக்கினி மதிலா இருப்பீராக. உங்க பிள்ளைங்க பெயரை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. வாலிபர்களே, உங்க எதிர்காலத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அக்கினி மதிலா இருப்பீராக. ஆண்டவரே, சோதோம் பட்டணத்தாருக்கு குருட்டாட்டம் பிடிக்க வைத்து லோத்தை பாதுகாத்தது போல பாவம் நெருங்காதபடி வாலிப பிள்ளைங்க ஜெபம் பண்ணுங்க. பாவம் நெருங்காதபடி என்னை பாதுகாப்பீராக. வாதை கூடாரத்தை அணுகாதபடி என்னை பாதுகாப்பீராக. சத்துரு தொடர்ந்து பிடிக்காதபடி, சத்துரு சேராதபடி என்னை பாதுகாப்பீராக. சூழ்நிலை மேற்கொள்ளாதபடி என்னை பாதுகாப்பீராக. மனிதர்கள் என் வாழ்க்கையில மனுஷங்களுடைய டாமினேஷன் இருக்கக்கூடாதப்பா, மனுஷங்களுடைய டாமினேஷன் இருக்கக்கூடாதுப்பா. ஹல்லேலூயா, ஆமென். ஒரு நிர்பந்தமான நிலையில தள்ளப்படக்கூடாதப்பா. நீர் மதிலா இருப்பீராக, நீர் மதிலா இருப்பீராக, நீர் மதிலா இருப்பீராக. ஜீசஸ், ஜீசஸ். பிரியமானவர்களே, இன்னைக்குள்ள செய்தி ஒரே லைன்ல சொல்லிடுறேன். கர்த்தர் மதிலா இருந்தா நீங்க தலைமுறை தலைமுறையா வளருவீங்க. சத்துரு மதில் போட்டானா ஒண்ணுமே இல்லாம ஆயிருவோம். ஒரே ஒரு நிமிஷம் கண்களை மூடி. எத்தனை பேர் இந்த வார்த்தையினுடைய சீரியஸ்னஸ் நீங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரியல. ஆவியானவர் பாரப்படுத்திட்டு இருக்கிறார். அப்படி ஒரு நிலைமை வந்துடவே கூடாது. சத்துரு மதில் போடக்கூடாது. தகப்பனே, சபையை உம்முடைய கரத்தில் தருகிற. சமீபத்தில் தூரத்தில் இருந்தது கேட்கிற பார்க்கிற அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் தருகிற. சத்துரு பாளையம் போடக்கூடாது, சத்துரு மதில் போடக்கூடாது, சத்துரு மதில் போடக்கூடாது. அப்படி போடப்பட்ட எரிகோ மதில்கள் கீழே விழுவதாக, கீழே விழுவதாக. கர்த்தர் மதிலாயிருப்பீராக, கர்த்தர் மதிலாயிருப்பீராக, கர்த்தர் மதிலாயிருப்பீராக. ஆளுகை செய்யும், ஆளுகை செய்யும். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை கட்டுவீராக.